வணக்கம், இது நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படி சீரீஸ்ல நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த கேள்விகளும் நமக்குள்ள எப்பவுமே எழும் தான். ஆனால் ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி எழும்போது அதுக்கான சரியான பதிலை நம்ம தெரிஞ்சுக்கிறது தான் ரொம்ப சரியா இருக்கும். அதுக்கான ஒரு பகுதியாக தான் இந்த பகுதி இருக்கு. இது குறித்த பல விஷயங்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக நம்மளுடைய இந்த சீரீஸ் ஏன் எதற்கு எப்படி போயிட்டுருக்கு. நிறைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அப்படின்ட்டு பார்த்து அவங்களுடைய சப்போர்ட்டையும் நமக்காக கொடுத்துட்டு வராங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம வந்து இதை தொடர்ந்து பண்ணலாம் அப்படின்ட்டு சார். ஸோ முதல் கேள்வி என்னவா இருக்குன்னா, பல வண்ணங்கள் இருக்குது, ஆனால் இந்த சிக்னலில் வந்து சிவப்பு, மஞ்சள், பச்சை இந்த மூன்று வண்ணத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து பயன்படுத்துறதுக்கான காரணம் என்ன சார்?
டிரான்ஸ்போர்ட் சிக்னல்ஸ் இது வந்து நில் கவனி செல் என்பதற்கு வழக்கமாக ரெட், எல்லோ, க்ரீன் பயன்படுத்துகிறோம். நம்ம நாட்டில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும். இந்த மூன்று நிறங்கள் எவால்வ் ஆனதுக்கு ஒரு ஹிஸ்டாரிக் ரீசன் இருக்குது, ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது, ஒரு சைக்காலஜிக்கல் ரீசனும் இருக்குது. ஹிஸ்டாரிக்கல் ரீசன் எடுத்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம 2025 இருக்கிறோம். இதுலேருந்து கிட்டத்தட்ட 200 ஆண்டுகளுக்கு முன்பாக பப்ளிக் ட்ரெயின் அறிமுகப்படுத்தப்பட்டது, நீராவி ரயில்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. அந்த காலகட்டத்திலேயே இந்த டிராஃபிக் சிக்னல்ஸ் அறிமுகமாயிடுச்சு. அப்போது என்ன இருந்ததுன்னு சொன்னால், நில் கவனி செல் என்பதற்கு சிவப்பு, பச்சை, வெள்ளை நிறங்கள் பயன்படுத்தப்பட்டன. ஸோ சிவப்பு வந்து நிற்க சொல்கிறதும், பச்சை வந்து கவனிக்க சொல்கிறதும், வெள்ளை செல்வதற்கான சிக்னலுமாக அப்போது இருந்தது. ஆனால் பெரும்பாலும் இரவு நேரங்களில் சந்திரனோடு வெள்ளை நிறத்துக்கு ஒரு குழப்பம் வருதுங்கிறதுனால அதை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை இருந்தது. ஸோ 1914 இது மாற்றியமைக்கப்பட்டது. ஜான் பீமிங் அப்படிங்கிறவர் தான் முதல் முதல்ல இந்த புதிய சிக்னல்ஸ் அறிமுகப்படுத்தினார். ஸோ ரெட், எல்லோ, கிரீன், நில் கவனி செல் என்பதற்கான நிறங்களாக அறிமுகப்படுத்தப்பட்டன. அடுத்து ஒரு இந்த வியன்னா தீர்மானம் மூலமாக உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்டன. அதனால் இன்றைக்கி நம்ம எந்த நாட்டுக்கு போனாலும் ஸோ இந்த ரெட், எல்லோ, க்ரீன் இதுதான் நில் கவனி செல்லுக்கான ஒரு நிறமாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு, எல்லா இடத்துலையும் நடைமுறையில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரீசன், எவல்யூஷன் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது. அடுத்து சயின்டிஃபிக் ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறம் என்பது அதிக அலைநீளம் கொண்ட ஒரு நிறம். ஸோ இந்த அதிக அலைநீளம் கொண்ட நிறம் ஸோ தூரத்திலிருந்தே கவனிக்கிறதுக்கு ஏற்ற நிறம். ஸோ அந்த வகையில் சிவப்பு என நிற்பதற்கான எச்சரிக்கை சிக்னலாக தேர்ந்தெடுக்கப்பட்டது ஒரு அறிவியல் ரீதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட அறிவியல் ரீதியான நியாயமான விஷயம். அதே மாதிரி மஞ்சள் நிறம் ஒரு நடுத்தர அலைநீளம் கொண்டது. அது கவனிப்பதற்கான ஒரு நிறமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதும் ஒரு அறிவியல் ரீதியான நியாயமான விஷயம். அதே போல் பச்சை நிறம் குறைந்த அலைநீளம் கொண்டது. ஸோ குறைந்த அலைநீளம் கொண்ட பச்சை அருகில் வரும்போது ஒரு தெளிவான பார்வையை தருவதனால் ஸோ பச்சை நிறம் செல்வதற்கான ஒரு க்ரீன் சிக்னலாக இருக்குது. ஸோ இது சயின்டிஃபிக் ரீசன்ஸ். அதேமாதிரி சைக்காலஜிக்கல் ரீசன்ஸும் ஒத்துப்போகுது. பார்த்திங்கன்னா ரெட் எப்போதுமே அபாயத்தை குறிப்பது தான். ஸோ நிற்பதற்கான சிக்னலாக ரெட் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதே போல் மஞ்சள் என்பது கவனிப்பதற்கான ஒரு நிறமாக உலகளவில் கவனிக்கப்படுது. அதே போல் பச்சை என்பது ஒரு மேலே செல்லலாம் அல்லது வளர்ச்சி, ஒரு பாசிட்டிவ் சிக்னல். ஸோ பச்சை செல்வதற்கான அறிகுறி சிக்னலாக தேர்வு செய்யப்பட்டது. அந்த வகையில் சிவப்பு, மஞ்சள், பச்சை, நில், கவனி, செல் என்ற நிறங்களாக தேர்வு செய்யப்பட்டது உண்மையிலே ஒரு வரலாற்று ரீதியாக நடந்தது. அதே நேரத்தில் அறிவியல் ரீதியாகவும் உளவியல் ரீதியாகவும் சரியான பொருத்தமான நிறங்களாக இருக்குது. அதனால தான் இது உலகம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு.
Fine sir. Sir, அடுத்த கேள்வி என்னவா இருக்குன்னா, இப்போது சோஷியல் மீடியாவில் அதிகமாக எல்லாரும் பார்த்து மகிழக்கூட ஒரு வீடியோ என்னவா இருக்குன்னா, காடுகளில் வந்து யானைகள் வந்து குடும்பமாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து போகிற அந்த வீடியோக்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கோயில்களில் யானை இருக்குது, சில பேர் பர்சனலாக வளர்க்குறாங்க, எல்லாம் ஓகே. ஆனால் இந்த யானைக்கு ஒரு சில சமயங்களில் மட்டும் மதம் வந்து பிடித்து மூர்க்கமாக நடந்துக்குது, என்ன காரணம் சார் அது?
யானைகள் அழகிய கம்பீரமான விலங்குகள், ஜென்டில் ஜெயண்ட்ஸ் என்று கூட சொல்வோம். ஆனால் திடீரென்று யாரும் எதிர்பாராத விதமாக சில யானைகளுக்கு மதம் பிடித்து விடுவதை பார்க்கிறோம். இது ஆண் யானைகளில், குறிப்பாக இளம் யானைகளில் 20-25 வயது யானைகளில் இது அதிகம் ஏற்படும். இது யானைகளுடைய ஒரு இயல்பான உயிரியல் நிகழ்வு. அதாவது பெரும்பாலும் இனப்பெருக்க காலத்தில் ஆண் யானைகளின் டெஸ்டோஸ்ட்ரோன் ஹார்மோன் 60-100 மடங்கு திடீரென அதிகரிப்பதால் இந்த நிலை ஏற்படுகிறது. இந்த நிலை ஏற்படும் போது அந்த யானைகள் பிற யானைகளை தாக்குவதும் மனிதர்களை தாக்குவதும் நடக்குது. இது மஸ்த் பீரியட் என்று அழைக்கப்படுது. இந்த மஸ்த் பீரியடில் இந்த ஆண் யானைகள் மூர்க்கமாக நடந்து கொள்ளும்போது சில அறிகுறிகளும் தென்படும். குறிப்பாக யானைகளின் மூக்கு அருகில் உள்ள டெம்போரல் கிளான்ஸ் மூலம் மதநீர் வழிவது, கண்கள் வீங்குதல் போன்றவை இதன் சில அடையாளங்கள். பெண் யானைகளுக்கு இந்த மஸ்த் பீரியட் இருப்பதில்லை.
அதே நேரத்தில் பெண் யானைகள் சில நேரங்களில் மூர்க்கமாக நடக்கும். எப்பொழுதென்றால் தங்களுடைய குட்டி யானைகள் தாக்கப்படும் போதோ அவற்றுக்கு ஒரு பாதுகாப்பு தருவதற்காகவோ சில வேளைகளில் மூர்க்கமாக நடந்து கொள்ளும். ஆனால் ஆண் யானைகளில், குறிப்பாக இளம் யானைகளில் இந்த மஸ்த் பீரியட் என்பது அவற்றின் இனப்பெருக்க கால ஒரு நிகழ்வு. இது ஒரு உயிரியல் யதார்த்தம். சரியாக இந்த யானைகளை கண்காணித்து அந்த ஹார்மோன் அளவை கண்காணித்து அவற்றுக்குரிய ஏற்பாடுகளை செய்து வந்தால் இது ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும்.
Fine sir. யானைகளை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டீங்க. அடுத்து பறவைகள் பற்றி தான் என்னுடைய கேள்வி. சில பறவைகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரத்துக்கு பயணத்தை வந்து மேற்கொள்ளும். அப்படின்னா அது ரொம்ப நேரம் பறந்துட்டே இருக்கும் பொழுது அதோட இடத்த எப்படி சார் அது துல்லியமாக கணிக்குது?
பறவைகள் நீண்ட தூரம் பயணிப்பது, மைக்ரேஷன் செய்வது என்பது இயற்கையின் பேரதிசயங்களில் ஒன்று. சில பறவைகள் 70,000 கிலோமீட்டர் தூரம் வரை இந்த மைக்ரேஷன் பயணம் மேற்கொள்கின்றன. அவை எப்படி தங்களுடைய செல்லும் இடத்தை துல்லியமாக அறிந்து கொள்கின்றன என்பது அதுவும் ஒரு பேரதிசயம்தான். அதற்கு சில முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. முதல் காரணம், இந்த நீண்ட தூரம் பயணம் செய்யும் பறவைகளின் மூக்கின் அருகில் உள்ள மேக்னடைட் என்ற ஒரு காந்தக்கல், இது ஒரு காரணம். இன்னும் பல பறவைகள் சூரியன் இருக்கும் இடம், சந்திரன், நட்சத்திரங்கள் இவற்றை அடையாளமாக கொண்டு தங்களுடைய பயணத்தை மேற்கொள்கின்றன. இன்னும் சில பறவைகள் தீவுகள், மலைகள், காடுகள் இவற்றை அடையாளமாக கொண்டு பறக்கின்றன. இந்த மேக்னடைட் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறிய காந்தக்கல் இந்த மைக்ரேட்டிங் பேர்ட்ஸோடைய மூக்கின் அருகில் இருக்கிறது. பூமியே ஒரு காந்தம் என்பதை நாம் அறிவோம். இந்த பறவைகளின் மூக்கின் அருகில் உள்ள காந்தக்கல் பூமி என்ற ஒரு காந்தத்தோடு இணைந்து அது தன்னுடைய திசையை ஒழுங்குபடுத்தி கொள்கிறது. அதே போல் சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள் இவற்றை அடையாளமாக கொண்டு பறவைகள் தங்களுடைய இன்டர்னல் கிளாக் என்று சொல்லக்கூடிய ஒரு உள்கடிகாரம் அல்லது உள் திசைகாட்டி இதை தீர்மானித்துக் கொள்கின்றன. இன்னும் சில பறவைகள் நில அடையாளங்கள், அதாவது தீவுகள், மலைகள், காடுகள் போன்றவற்றை அடையாளமாக கொண்டு தங்களுடைய திசை வழியை தீர்மானித்துக் கொள்கின்றன. நீண்ட தூர பயணம் மேற்கொள்ளும் பறவைகள் தங்கள் திசை வழியை கண்டறிவது என்பது ஒரு இயற்கை அதிசயம்தான். அதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இந்த பறவைகள் கொண்டிருக்கும் மேக்னடைட் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு காந்த பொருள். இது GPS போல செயல்பட்டு பறவைகளுக்கு வழிகாட்டுகிறது.
பயங்கர ஆச்சரியமா இருக்கு சார் இதெல்லாம் கேட்கும் போதும். நிறைய பயனுள்ள தகவல்களை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சுமை.
இந்த வீடியோடைய ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி தான் நிறைய டீச்சர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாருமே இந்த வீடியோஸ் எல்லாம் உட்காந்து பார்க்குறீங்க. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கீங்க. பட் இருந்தாலும் நீங்களும் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக மாறணும்னு நாங்கள் எல்லாரும் விருப்பப்படுறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸுமே ஷேர் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது ஃபீட்பேக் இருந்தாலுமே கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. அண்ட் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.